பகை கடிதல். திருவளர் சுடர் உருவே சிவைகரம் அமர்குருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழுங்குருவே இருள் தகும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குருமுகன் முதல் மயிலே கொணதியன் இறைவனையே. மறைப்புகழ் இறைமுனரே மறைமுதல் பகருருவே பொறைமலியுலகுருவே புனநடை தருமுருவே இறையுட முக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொனதியன் இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே இவன் உரை எனதெதிரே மதிரவி பலவனேர் வலசிறை நிலையனுமா சதுரோடு வருமயிலே தடபுரை அசைவுறவே குதிதரும் ஒரு மயிலே கொனதியன் இறைவனையே. பலநடை மனுடர் முனி படருறும் எனதெதிரே நவமணி நுதலே நீயே நகைபலமிடரணிமாள் சிவனிய திருமயிலே ஜினனொடு நொடிவலமே குவலயம்பருமயிலே குணதியன் இறைவனையே. அழகுரு மலர்முகனே அமரர்கள் பணிகுணனி குகனே மழவுரு உடையவனே மதினனி பெரியவனே இரவு இல இறையவனே என நினை எனதெதிரே புலகது மிளிர்மயிலே கொனதியன் இறைவனையே. இணையுறும் மருமுகனே இயசசி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன அறவுரமே தலைபுற வெழுதருமோ குணமுரு மணிமயிலே கொனதியன் இறைவனையே. எளிய என் இறைவகுக என நினை எனதெதிரே வெளிநிகள் திரள்களை மீன் மிக்கினை எனமிடைவான் பல பல வெனுமெனுமா பல சிறை விரு திருநீ குளிமணி விழிமயிலே கொனதியன் இறைவனையே.
இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல களமணிங்கே பல பல பதமணிங்கே கல கல கலவெனவா கவினொடு அருமயிலே குலவிடு சீமையிலே கொனதியன் இறைவனையே. இகலரு சிவகுமரா என நினை எனதெதிரே சுகமுனிவராயெறிந்தார் சுரர்பல புகழ் செய்யவே தொகு தொகு தொகுவெனவே சுரனிடு மிடுமயிலே குகபதி யமமயிலே கொனதியன் இறைவனையே. கருணை பெய் கணமுகனை கடமுனி பணிமுதலே அருணையன் அரணனவே அகனினை எனதிரே மறுமல அணிபலவே மறுவிடு கடமையிலே குருபல அரிமயிலே கொனதியன் இறைவனையே.